கையை
ஸ்டார்ட் ஓகே கொடுத்துட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பொட்டி கடை தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அதை வச்சு தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேஷன் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே கடைக்கு தான் சாமான் வாங்கியிருக்கோமே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஆனால் இது எல்லாமே வந்து விற்றா ஒரு மூணாயிரத்தி இரநூறுபா அந்த மாதிரி கிடைக்கும். செவன் ஹண்ட்ரட் லாபம் கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த டேட்குள்ளே வேறு விற்கணும். இதுதான் மளிகை கடையில் இருக்க ஒரு பெரிய டாஸ்க்கு. நீங்கள் நம்பலை, அதனால தான் நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள், பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, இது வந்து ரொம்ப உக்கிராமம், நிறைய பேர் வெத்தலை பாக்கு தான் போடுவாங்க. அதனால் நிஜாம் பாக்கு விளம்பரத்துலலாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா? இவர் வேறு எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் பிஸ்கெட்ஸு, புரியுதுங்களா? இந்த மாதிரி தான். இப்போ இந்த பிஸ்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு ரூபா பிஸ்கெட்டில் நாற்பது பைசா லாபம் கிடைக்கும். பத்து ரூபா மில்க் பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா எண்பது பைசா லாபம் கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கான லாபம். பார்த்துக்கோங்க, மளிகை கடை வந்து நீங்கள் நினைப்பீங்க மளிகை கடையெல்லாம் வச்சா ரொம்ப பெருசாக வருமானம் வரும்னு. அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் நம்ம. இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ்லாம் வாங்கியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனால் எல்லாமே பிஸ்கெட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இதான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. டெய்லி வந்து இந்த மாதிரி தான் வாங்குவோம். வாங்கிட்டு இதுதான் இப்போதைக்கு அவர் வந்து ரொட்டேஷன் பண்ணி ஷாம்பு, சோப்பு அந்த மாதிரி குட்டி குட்டியாக கடையை டெவலப் பண்ணிக்கோ. ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம். அது எவ்வளோம்மா அந்த ஃப்ரிட்ஜு?
இருபதாயிரம் ரூபா.
ஆ இருபதாயிரம் ரூபாய் கட்டி ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் ரொட்டேஷன் பண்ணுறோம். கடை வந்து இன்னும் அந்தளவுக்கு டெவலப் ஆகலை. கண்டிப்பாக ஆகும் நம்பிக்கையோட கடை வந்து நடத்தியிருக்கோம். மீண்டும் விழுந்த இடத்துல எழுந்து வரணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதே போல் எங்கள் ஹஸ்பண்டும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை வந்து நீங்கள் கூடுவாஞ்சேரியில் இருந்த மாதிரி இல்லை மாறிட்டேன்றீங்க, அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வெளியில் அப்படி காமிச்சிக்கிறேனே தவிர அதே சூர்யாவாக தான் இருக்கிறேன். மாமாவும் பழையபடி இது வேணுமா, ஒன்று கொடுக்கட்டுமா? சரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, தம்பி தான் ஃபஸ்ட்டு போகணுமே. ஸோ இதுதான் இப்படி தான் எங்களுடைய லைஃப் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்க பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.